வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கூண்டோடு மாற்றம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமித்த நிலையில் தற்பொழுது அமைச்சரவை மாற்றம் உறுதியாகியுள்ளது என்று அதிமுகவின் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாற்றம் உருவாவது நிச்சயமாக உறுதியாக நாம் கூறலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் ராஜன் செல்லப்பா அவர்கள் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்தை தொடர்ந்து பொதுச் செயலாளர் மாற்றமும் நிகழும். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் அதை அதிகாரப்பூர்வமாக கூற முடியும் என்றும் கூறியுள்ளார். அடுத்த தலைமை அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் தான் வருவார்கள் என்றும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் ராஜன் செல்லப்பா அவர்கள் கூறுகையில், அதிமுக இத்தனை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோல்வி அடையுமானால் அது அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை மக்கள் நம்பியது அடிப்படையில்தான். ஆனால் இந்த முறை மக்களை ஏமாற்றியதற்கு பிறகும் திமுக வெற்றியடையுமானால் எங்களது பக்கம்தான் தவறு இருக்கிறது என்பதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், அதிமுக பிளவுபட்டால் திமுகவை தான் கொண்டாட்டம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணம், அதிமுக வலிமையாக இருந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அது மக்கள் மத்தியில் ஒன்றாக இணைந்த அதிமுக என்ற பெயர் மட்டும்தான் அவர்களது காதுகளில் ஒலிக்க வேண்டும். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி, செங்கோட்டையன் என்று இவ்வாறான பெயர்கள் அவர்களது காதில் ஒலிக்குமேயானால் அதிமுக பிளவுபட்டது போல்தான் உலகிலேயே ஏழாவது கட்சியாக இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதிகள் கூட வெற்றியடையாத முறை ஏற்பட்டால் அதற்கு இவர்கள்தான் முக்கிய காரணமாக இருப்பார்கள் என்றும் அதிமுகவின் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பொறுத்தது போதும், நிர்வாகிகளை கூண்டோடு மாற்றிவிடுங்கள். ஏற்கனவே இருந்த மாவட்ட செயலாளர்கள் வயதானவர்களை மற்றும் அவர்களது பதவியில் புதிய இளம் மாவட்ட செயலாளர்களை திறமையானவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள் என்றும் தற்பொழுது அதிமுகவின் எம்எல்ஏக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் அதிமுகவின் தலைமை மாறுவதோடு மட்டுமல்ல, மாவட்ட செயலாளர்களும் கூண்டோடு மாறுவது இதன் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. பொறுத்தது போதும், அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைப்போம் என்று அதிமுகவின் எம்எல்ஏக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். செங்கோட்டையன் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு என்ன முடிவு எடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா அவர்கள் கூறுவது சரியானதா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.